எட்டி வள்ளி, இங்க பாரு பாரு. பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம். ஆமா ஆமா, பறக்கிறோம் பறக்கிறோம். ஆச்சும். ஏம்மா மருமவளே, தும்மல் வருது, ஹெல்மெட்டை கழட்டட்டா? எத்தே, ஹெல்மெட்டை மட்டும் கழட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, பிறகு நீங்க ஜெயில உட்கார்ந்து தான் தும்மிட்டு கிடக்கணும். ஏ அம்மா, ஒரு வயசான பொம்பளைய இப்படி டார்ச் லைட் பண்றானுவளே. பாட்டி, அது டார்ச் லைட் பண்றாவ இல்ல, டார்ச்சர் பண்றாவ. ஏதோ இங்கிலீஷ்ல தப்பா சொன்னா மட்டும் போதும், உன் பிள்ளைவ முந்தி அடிச்சிட்டு வந்துருவாளுவ. கொஞ்சம் பொறுத்துக்கங்க தே, இந்தியாவுக்கு போய் சேர்ந்ததும் எல்லாம் சரியாயிரும். எத்தே, அங்க பாருங்க தே, நாம வானத்துல மிதந்துட்டு இருக்கிறோம். ஏய் கோமதி, பேசஞ்சர்ஸோட ஃபுட் மெனுவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டியல்ல? ம், கலெக்ட் பண்ணிட்டேன். ஏய் ரேணு, அங்க சீட் நம்பர் 12Aவை பாரேன். யாருடி அவிய Aeroplane-ல ஹெல்மெட்டை மாட்டிட்டு உட்காந்துருக்கிறவ? ஆ செல்லாத்தா டும் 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 டும், செல்ல மாரியாத்தா டும் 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 டும். என்ன நேரமோ தெரியல, மாசம் மாசம் இப்படி ஒரு டுபாக்கூர் கிட்ட மாட்டிக்கிட்டே இருக்கிறேன். அவங்கள Excuse me, excuse me, excuse me, Mrs. Grandma, this is aeroplane. Why are you wearing helmet here? Excuse me, Grandma, this is aeroplane. Why are you wearing helmet here? Hello, Grandma, Grandma.
அம்மா மருமவள, பின்னாடி சீட்டுல ஒரு அரக்கு இருக்கேன், ஏதோ இங்கிலீஷ் பாட்டு போட்டு விட்டுருக்கான் நாட்டுக்கு. அவன் தலை மேலேயே நாலு கொட்டு கொட்டிட்டு அந்த பாட்டை ஆப்பணுமா? Grandma, what are you talking about? அம்மா மருமவள, அவனை சீக்கிரம் பாட்டை ஆப்பட சொல்லுமா, காதெல்லாம் இறைச்சலா கிடக்கு. எத்தே, அது இங்கிலீஷ் பாட்டு இல்லத்தே, ஏர் ஹோஸ்டஸ் தான் நம்ம கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறாவ. யாரு? ஏரோப்ளேன் நர்ஸ் அம்மாவா? என்னது நர்ஸ் அம்மாவா? ஏய், எதுக்கு ரெண்டு பேரும் ஹெல்மெட் மாட்டிட்டு இருக்கிறிய? அது வந்து, அது எங்க ரெண்டு பேருக்கும் மெட்ராஸ் ஐயி. மெட்ராஸ் ஐயினா கண்ணை தானே மறைப்பாவ, நீங்க முகத்தையே மறைச்சு வச்சிருக்கிறீங்க. அது வந்து மெட்ராஸ் ஐயி முகம் பூரா பரவிட்டுமா. என்னது, மெட்ராஸ் ஐயி முகம் பூரா பரவிருச்சா? புரியலையே. சொல்லுங்கம்மா, எதுக்கு ஹெல்மெட்டை மாட்டிருக்கிறீங்க? அது வந்து. பதில் சொல்லுங்க, எதுக்கு ஹெல்மெட் மாட்டிருக்கிறீங்க? அது வந்துமா.
Hello, excuse me, excuse me. Is there any law suggesting that a patient should not hide his face during the aeroplane travel?
No, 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 sir.
Then why are you troubling these passengers? I think they have the right privacy rights to hide their faces. I'm asking you, in what way hiding their faces is troubling you?
No, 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 sir, no trouble.
Then why are you barking and yelling at them?
I'm very sorry, sir. This won't happen again.
Don't do this again. Go, go.
<sighs>
ஏம்மா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்கம்மா. இந்தியாவுக்கு போற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
ஏம்மா மருமவள, ஊருக்கு போய் சேர்ந்ததும் நேரா பக்கத்து வீட்டு கோமதி இங்கிலீஷ் டியூஷன்ல போய் சேர்ந்துடணுமா. மொட்டை மண்டை மேல வழுக்கி விட்ட மாதிரி நல்லா வள வள வளன்னு என்ன அழகா இங்கிலீஷ் பேசுறான்.
<laughs>
அந்த சிகப்பு கிரகம் பூமி மேல மோதுனா என்ன ஆகும்? சுக்கி அக்கா, என்ன காப்பாத்துங்க. சுக்கி அக்கா, என்ன காப்பாத்துங்க அக்கா, ப்ளீஸ். விக்கி, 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 விக்கி. விக்கி, விக்கி, விக்கி.
ஏய் ஏய், என்னடி ஜன்னலை பிடிச்சு விக்கி விக்கின்னு சொல்றா? என்னாச்சு?
எடி வள்ளி, எடி வள்ளி, விக்கி, விக்கி அந்த சிகப்பு கிரகத்துல தெரிஞ்சாடி. என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்கன்னு சொன்னாடி.
என்னது, விக்கி காப்பாத்துங்கன்னு சொன்னாளா?
ஆமாடி, வா வா, சீக்கிரம் போய் நாம அந்த சிகப்பு கிரகத்துல போய் விக்கியை காப்பாத்திட்டு வருவோம்.
ஏய், என்னடி கனவு கண்டுட்டு இருக்கியா?
இல்லடி, நெசமாவே விக்கி அந்த சிகப்பு கிரகத்துல தெரிஞ்சா.
சும்மா கனவை கண்டுட்டு விக்கி கொக்கி டொக்கின்னுட்டு இருக்கிறா. சை, மனுஷனை தூங்க விடுறாங்களா?
யாருமே என்ன நம்ப மாட்டேங்க.
ஆ, அப்படிதான், பார்த்து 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 மெல்ல ஏத்துங்க. மேல வச்சா உடஞ்சிராதுல.
ஆ, டிப்பு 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 குமாரே.
ஆ!
அட, அது ஒண்ணும் இல்ல மொட்டை. ஒரு வாட்டிட்டு முட்டிட்டு போனேன்னா கொம்பு முளைச்சிருமா, அதான் மறுக்கா வந்து இடிச்சேன்.
எலா முட்டா பயல.
ஆய், இது ஒன்றும் அமெரிக்கா இல்லை, இது எங்க ஊரு. ஏதாச்சும் ஆச்சு மூச்சுன்னு சத்தம் போட்டா சீவிருவோம் உன்னை. அண்ணாச்சி, வண்டி ரெடி ஆயிட்டு வாங்க. ஆ ஆ, இந்த வாரண்டே. வரட்டா மொட்டை?
இவனுங்க வேற நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானுங்க.
நில்லுடே நில்லுடே. ஆ ஆ, போலாம், ரைட்.
வயித்துல தலவாணிய மாட்டி வச்சுட்டு இவனுங்க பண்ற அலப்பறை இருக்கே.
ஐயா கோவாலு, வீட்டுக்கு போலாமா இல்ல இப்படியே நிக்க வச்சிருவீங்களா?
அட போலாமா, போலாம் போலாம். வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. நீங்க தான் அவிய சொன்ன சாமியாரோ? நீங்க தான் அந்த கோஸ்ட் கோபாலருமாவோ? ஆமா ஆமா. அம்மா, அனபெல் எங்க? இதோ மேல இருக்கிற இந்த பாக்ஸுக்குள்ள தான் பேக் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க என்னம்மா ஹெல்மெட்டை மாட்டிட்டு இருக்கிறிய? அதான் இந்தியா வந்துட்டோமே, ஹெல்மெட்டை கழட்டுங்க.
அப்பா, ஒரு வழியா ஹெல்மெட்டை கழட்டலாமா? ஆமாத்தே, இனி நாம ஹெல்மெட் மாட்ட வேண்டியதில்லை, நம்ம சொந்த ஊருக்கே வந்தாச்சு. ஏய் பிள்ளைகளா, அந்த பாட்டை போட்டு விடுங்க. ஆ, ஓகே. ஆ, டிஜிகா.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அது நம்மூர போல வருமா?
அஜாஜோ, ஆயா, aunty, I am very sorry பா. ஏபா, பயப்படாதேப்பா, அது வெறும் எரும மாட்டு சாணி தான். என்னது, எரும மாட்டு சாணியா? ஆனா நல்ல வேலைப்பா, இந்த எரும மாட்டு சாணிய நீங்க மிதிக்கல.
ஏமா ஏமா, என்னம்மா ஹோலி பண்டிகை மாதிரி மூஞ்சில சாணி அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறிய? சீக்கிரம் முகத்தை கழுவிட்டு வாங்க, கோபால் அண்ணன் கூப்பிடுறவ. இன்னும் சின்ன புள்ள மாதிரி சாணி அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறவ.
இவ என்ன சூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறா? யாய், என்ன? ஒண்ணும் இல்லப்பா, இப்பதான் அச்ச அசல எரும மாடு மாதிரியே இருக்கிறிய. எத்தே, என்னத்தே சிரிப்பு? நீங்க மட்டும் என்ன காளை மாடு மாதிரியா இருக்கிறிய? வயசான கிழட்டு எரும மாடு மாதிரி இருக்கிறிய. ஏய், எரும மாடு, என்னடி சொன்னா? ஒரு எரும மாடு இன்னொரு எரும மாடை பார்த்து போடா எரும மாடுன்னு சொல்லுச்சான். ஏய்!
ஆ, பார்த்து பார்த்து, மெல்ல மெல்ல. இந்த அனபெல்லா பொம்மையை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே திகைச்சு போயிருவிய. அட, ஆப்பிள் பழம்! என்னப்பா, இதுதான் அனபெல்லாவா? அச்சச்சோ, அனபெல்லா எப்படி ஆப்பிளா மாறிச்சு? ஆப்பிள் இங்க இருக்குதுன்னா அப்போ அனபெல்லா எங்க இருக்குது?
வாங்கம்மா வாங்க, நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த அமெரிக்கா ஆப்பிள் வந்துட்டு. எலா, சீக்கிரம் பொட்டிய தொறலா. ஆ, ஆட்டு அண்ணாச்சி. வாங்கம்மா வாங்க, அமெரிக்கா ஆப்பிள மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அமெரிக்காவுக்கே பறந்து போயிருவிய.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
எடே, பேசிட்டு இருக்கேன்ல, அண்ணாச்சி என்னாச்சின்னுட்டு.
அண்ணாச்சி, கொஞ்சம் முதல்ல இங்க திரும்பி பாருங்களா.
இவன் வேற.
எடே, என்னடே, ஆப்பிள் இருக்கிற பொட்டிக்குள்ள பொம்மை இருக்குது. அண்ணாச்சி, நம்மள நல்லா ஏமாத்திட்டானுவ, பொட்டி மாறிட்டுன்னு நினைக்கேன். அட பாவியா, இந்த அழுக்கு புடிச்ச பொம்மைய எவன்டா வாங்குவான்?
நான் வாங்குறேன். இந்த பொம்மை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது.